வணக்கம். தமிழக வெற்றிக் கழக செய்திகள். தலைவர் விஜய் அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களும் மிக சிறப்பாக நல்லா செயல்பட்டு இருக்காங்க. உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஏதாவது சீமான் ஒரு சில கேள்விகள்லாம் சொல்கிறாரு, அதுக்கு பதில் அது இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இது கூட வெள்ளம் வந்ததுனால வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டுருச்சு. பாதிக்கப்பட்ட தொகுதியெல்லாம் போய் முன்ன வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக போய் பார்ப்பாங்க. இப்போ என்னமோ கம்ப்யூட்டரில் உட்காந்துட்டு பார்த்துட்றாங்க. பார்த்துக்கிட்டு பாதிப்பு இதானா அப்படிங்கிறாங்க. அப்போ நம்மளும் ஓட்டு போடும்போது வீட்டிலே உட்காந்துக்கிறதா? ஆளுங்கட்சியை இருக்கணும்னா ஆளுங்கட்சிக்காரங்க ஏதாவது செய்யணும்ல. அப்போ என்ன பண்ணணும்? இறங்கி வேலை செய்யணும். இறங்கி வேலை செய்ய ஆள் இல்லை. தலைவர் மு க ஸ்டாலின் இருக்கலாம், உதயநிதி அவர்களாக போய் இறங்கி வேலை செஞ்சு தீவிர சுற்றுப்பயணம் பண்ணி மக்களுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லலாம். துணை முதல்வர் போஸ்ட்டு போட்டாச்சு, அதுக்கான வேலையை செய்யணும்ல, செய்யலை. ஆனால் தலைவர் விஜய் அவர்கள் அப்படி இல்லை. எப்பவும் போல் தவெக தொண்டர்களுக்கு அறிக்கை விட்டிருக்கார். மக்கள் இயக்கம் எப்படி செயல்பட்டதோ அதில் எப்படி தீவிரமாக இருந்து செயல்பட்டு முன்ன செஞ்சீங்களோ அதே மாதிரி இப்போவும் தொடர்ந்து செய்யணும். உங்கள் பணிகளை செய்யுங்க. ஆட்சியில் இருக்கவங்க மெத்தனமாக இருந்தாலும் நாம் அப்படி இருக்கக்கூடாது. ஆகையால் நிதி உதவிகள் மற்ற வகையில் வந்து உணவுப் பொருள்கள் எல்லாம் கொடுக்க சொல்லி அறிக்கை விட்டுருக்காரு. அவரும் கலந்துக்கிட்டு சிறப்பாக பணியாற்றுறாரு. உணவு இது பரிசு கொடுக்குறது, உணவு அரிசி வழங்குறது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஆட்சியாளர்களும் செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். ஆட்சியாளர்கள் வந்து மத்திய அரசை குறை சொல்லிட்டு மத்திய அரசு எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிலாம் இருக்கக்கூடாது. முதல்ல வந்து அவங்க செய்யணும். மத்திய அரசு கொடுப்பாங்க. அதை மத்திய அரசு கொடுக்குன்னு கூட இது வரைக்கும் சொன்னதில்லை. இப்போ தான் புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மத்திய அரசு வந்து அதில் செயல்பாடில் நமக்கு கொடுக்குறாங்கன்னா ஒரு நூறுரூவா கொடுக்குறான்னு வச்சுங்க, அதில் மத்திய அரசு போனால் ஐம்பது ரூபா, அப்படித்தான் கணக்கு. ஆனால் அதை ஒத்துக்கிறீங்களா? அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ ரெண்டாயிரம் கொடுக்குறீங்கன்னா ஆறாயிரம் கொடுத்தீங்க, அதில் வந்து மூவாயிரம் வந்து மத்திய அரசு கொடுத்தாங்கன்னு சொல்கிறீங்களா? சொல்ல மாட்டேங்கிறீங்க. கொடுக்கும்போது கொடுத்துட்றீங்க. இப்போ வந்து சரி வர்றதுக்கு முன்னாலே செய்யலாம்ல. உடனே போய் நிவாரணப் பணிகளை முடுக்கி போட்டு செஞ்சுட்டு நிதி வர்றது வரட்டும். கா அரசாங்கத்தில் காசு இல்லையா? இருக்க காசை வச்சு மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்யணும்.
அது மாதிரி செய்யாமல் விட்டுட்டோம்னா நல்லா இருக்காது. சென்னையில் ஓரளவு வெள்ளம் பாதிக்கலை. விழுப்புரம் மாவட்டம் இந்த ட்ரிப்பு சரியான பாதிப்புங்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தை போய் சந்தித்து பார்க்கணும். இந்த பொன்முடி மூணு நாள் கழித்து நாலு நாள் கழித்து நல்லா வெயில் அடிச்சிச்சு, அதை பார்த்துட்டு போய் என்னாச்சு, சேத்தை வாரி இறைக்கிறாங்களாம். நாலு நாள் கழித்து போனால் சாப்பாடாவது நல்லா வச்சு போனீங்களா? இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, தவெக தொண்டர்கள் தான் என்னுடைய இதெல்லாம் பார்க்குறீங்க. நீங்கள் இதை நாளைக்கு பிரச்சாரத்தில் வந்து இருபத்தி ஆறு பிரச்சாரத்தில் இதெல்லாம் முன் வைக்கணும். ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுங்க. இப்போவே என்னென்ன பண்ணுறாங்களோ ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க. அந்த உணவு பொட்டணம் வந்ததெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு பிரச்சாரத்தில் காட்டணும். அப்போ தான் வந்து நம்ம முன்னேற்ற பாதையில் வந்து நம்ம கட்சியை ஜெயிக்க வைக்க முடியும். விஜய் அவருடைய பொறுப்பை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தொண்டர்கள்லாம் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு அரசியலில் வந்துட்டு ஈடுபடுறதுனால புதுசாக அரசியலில் ஈடுபடணும்னு ஈடுபடுறவங்களாம் வந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதில் போட்டால் ஆதாரங்கள்லாம் வச்சுக்கிட்டு அப்போ வந்து நம்ம வந்து இருபத்தி ஆறில் பேச முடியும். இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா, ஒரு பிரச்சனை இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை கொண்டு வந்தால் இந்த பிரச்சனையை மறந்துடுவாங்க. இப்படி மறந்து மறந்து தான் தமிழ்நாடு இன்னும் முன்னுக்கு வராமல் இருக்குது. இன்னும் ஏழாவது இடம் இல்லைன்னா மு முதல் இடத்துக்கு வந்திருக்கோம்.
நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கோம் எல்லாரும் சொன்ன மாதிரி. ஆனா.
அதனால் அரசு பணியாளர்கள் சிறப்பாக செயல்படுறாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் அவங்கள வந்து ஊக்குவிக்கணும்ல. அரசு பணியாளர்கள் சிறப்பாக செயல்பட்டு இப்போ மாநகராட்சி ஊழியர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, நமக்கு தெரியுது நமக்கு தெரியும். இப்போ நான் சென்னையில் இருக்கேன், இங்கெல்லாம் எவ்வளோ ஊழியர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க தெரியுமா? இப்போ வரும்போது கூட நான் பார்த்துட்டு வந்தேன், அடையாறில் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜயநகருக்குள்ளே தண்ணி எடுக்கிறாங்க, காமராஜபுரத்தில் எடுக்கிறாங்க. ஏன் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அரசு உதவிகள் செய்யணும். தண்ணி அதிகமான இடத்துல போய் பார்த்து மக்களை பற்றி நேராக சந்திக்கணும். அப்போதைக்கு தேர்தல் டயத்தில் மட்டும் சந்திக்க போகிறீங்க, இப்போ மட்டும் கம்ப்யூட்டர்லேயே பார்த்தா என்ன அர்த்தம்? அது மாதிரி இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பாயிண்டாக எடுத்து வச்சு அரசியலில் வந்த இளைஞர்கள்லாம் பாயிண்டாக எடுத்து வச்சு நீங்கள் நாளைக்கு பேசணும் இருபத்தி ஆறில். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். வணக்கம்.